மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல் நிலைய ஆய்வாளரை கண்டித்தும் கட்ட பஞ்சாயத்து அதிகம் நடைபெறுவதாக தெரிவித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரால் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் காவல் நிலையத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு அடகு கடையில் வேலை செய்த பெண்ணை சட்டவிரோதமாக சிலர் பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட பெண் மீது வழக்கு பதிவு செய்த பெரம்பூர் காவல் நிலைய ஆய்வாளர் நாகவள்ளி என்பவரை கண்டித்தும் பெரம்பூர் காவல் நிலையத்தில் தொடர்ந்து கட்ட பஞ்சாயத்துகள் அதிக அளவில் நடைபெறுவதாக குற்றம் சாட்டியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கட்சியின் மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பங்கேற்று காவல்துறையை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவல்துறையினர் சமூக விரோத நடவடிக்கைகளுக்கு துணை போவதாக அப்போது அவர்கள் குற்றம் சாட்டினர்.